الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا مروا باللغو مروا كراما. وقال نبينا صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இன்று மூன்று காக்களை பற்றி பேச வேண்டும். கா தமிழ் எழுத்தான அந்த கா என்பதுதான். முதலாவது கா காசா. அல்லாஹ்வுடைய மாபெரும் உதவியால் காசா இஸ்ரேலுக்கு மத்தியிலே போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவாகி இருக்கிறது. அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால் காசாவிற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஒட்டுமொத்த இஸ்ரேலும் அதற்கு பக்கபலமாக அமெரிக்காவும் இருந்தும் கூட காசா மக்களை, காசா மக்களுடைய ஈமானை அவர்களால் ஒட்டுமொத்தமாக அழித்துவிட முடியவில்லை. இது மாபெரும் வெற்றியாகும். காசா மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு கிடைத்த மிக பெரும் வெற்றியாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, போர் நிறுத்தப்பட்டு விட வேண்டும், பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டு விட வேண்டும். காசாவில் எங்கெல்லாம் உணவுகள் செல்ல விடாமல் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை உணவுகளும் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டு விட வேண்டும் என்கின்ற ஒப்பந்தங்கள் நடைமுறைக்கு வர ஆரம்பித்து விட்டன.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சூழ்நிலையில ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் ஒரு சில விஷயங்களை மனதிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக, இந்த வெற்றி, இந்த உதவி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது. வமன் நஸ்ரு இல்லா மின் இன்தில்லா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், உதவி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே தவிர வேறில்லை. உதவி என்று சொன்னாலே, வெற்றி என்று சொன்னாலே அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது, அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தரப்பட்டது, கொண்டு வரப்பட்டது என்பதை ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இவ்வளவு காலங்கள் தாக்கு பிடித்த, இவ்வளவு காலங்கள் போரிட்டு கொண்டிருந்த அந்த முஜாஹிதுகள், அந்த போராளிகள் பாராட்டுக்குரியவர்கள். என்ன ஆனாலும் சரி, காசாவை விட்டு, பலஸ்தீனை விட்டு, எங்களுடைய இந்த மண்ணை விட்டு நகர மாட்டோம் என்று உறுதியாக அங்கிருந்த முஜாஹிதுகள், போராளிகள் பாராட்டிற்குரியவர்கள், துஆவிற்குரியவர்கள். யாரெல்லாம் ஷஹீதாகி விட்டார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தர வேண்டும். யாரெல்லாம் இறுதி வரை போராட்டத்திலே கலந்து கொண்டார்களோ, போராடினார்களோ, போரிலே இருந்தார்களோ அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் உலகிலே நல்ல வாழ்க்கையும் ஆகிரத்திலே உயர்ந்த சொர்க்கத்தையும் தர வேண்டும். மூன்றாவதாக, இந்த வெற்றி அவர்களுக்கு பெருமையை கொடுத்து விடக்கூடாது. நாம் வலைதளங்களிலே பார்க்க முடிகிறது, பயங்கரமான மகிழ்ச்சியிலே கொண்டாட்டத்திலே அவர்கள் திளைத்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு பெரிய வெற்றி கிடைத்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்ஹே மக்காவின் பொழுது, மக்கா வெற்றியின் பொழுது எவ்வாறு நடந்து கொண்டார்களோ அவ்வாறே அவர்களுடைய உம்மத்தும் நடந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, தலை தாழ்ந்து தலையை குனிந்தவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள். ஃபத்ஹே மக்கா, மக்காவுடைய வெற்றியுடைய சமயத்திலே அவர்கள் நிமிர்ந்தவர்களாக, நெஞ்சை நிமிர்த்தியவர்களாக மக்காவிற்குள் நுழையவில்லை. தலையை குனிந்தவர்களாக, நெஞ்சை தாழ்த்தியவர்களாக மக்காவிற்குள்ளே நுழைந்தார்கள். ஆம், எப்பொழுதுமே எந்த வெற்றி கிடைத்தாலுமே பணிவு இருக்க வேண்டும், பெருமை வந்துவிடக் கூடாது. மன் தவாலஅ லில்லா ரஃபஅஹுல்லா, யார் அல்லாஹ்வுக்காக பணிந்து போகிறாரோ அல்லாஹ் அவர்களை உயர்த்தி விடுவான் என்ற ஹதீஸுக்கு ஏற்ப காசா மக்களும் பலஸ்தீன் மக்களும் ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் இந்த நேரத்திலே மிக பணிவாக இருந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்ததாக மிக பெரும் படை பலங்கள் இருக்கிறதே, அவைகள் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்காது. மிக பெரும் படை பலங்கள், மிக பெரும் ஆயுதங்கள், மிக பெரும் டெக்னாலஜிகள் எதுவுமே வெற்றியை உதவியை கொண்டு வந்து சேர்க்காது. ஈமான், சபுர், தக்வா, இறைவன் மீது உண்டான அசைக்க முடியாத நம்பிக்கை, அவனின் மீது உண்டான அச்சம், அவனுக்காக பொறுத்து கொண்ட அந்த பொறுமை, இவைகள்தான் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மீண்டும் காசா நிரூபித்திருக்கிறது. எப்படி பத்ரு போரிலே எதிரி படையினர் அதிகமாக இருந்தும் கூட, போர் தளவாடங்கள் அதிகமாக இருந்தும் கூட, அவர்களுக்கு எந்த விதமான வெற்றியும் இல்லாமல் இஸ்லாமியர்கள் மிக குறைவாக இருந்தும் கூட, போர் தளவாடங்கள் குறைவாக இருந்தும் கூட அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தானோ, அதே போன்று காசா மக்களுக்கு அல்லாஹு தாலா அவருடைய ஈமான், அவருடைய தக்வா, அவருடைய பொறுமை ஆகியவற்றின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறான் என்பது மீண்டும் நிரூபணமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரை ஈமான் வெல்லும், பொறுமை வெல்லும், தக்வா வெல்லும். அதற்கு எதிராக எவ்வளவு பெரிய படை பலங்கள் இருந்தாலும் சரியே என்பதை காசா மீண்டும் நிரூபித்திருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, அடுத்ததாக துஆ என்பது பேராயுதம். துஆவின் மூலமாக எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்பதையும் மீண்டும் காசா நிரூபித்திருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வியாழக்கிழமை நாம் அனைவர்களும் நோன்பு நோற்றோம், அவர்களுக்காக துஆ செய்தோம். தமிழகம் முழுவதும் நோன்பு நோக்கப்பட்டது, தனியாக துஆ செய்யப்பட்டது. ஒட்டுமொத்த உலகத்தில் உண்டான அத்தனை முஸ்லிம்களும் காசா மக்களுக்காக, பலஸ்தீன் மக்களுக்காக துஆ செய்தார்கள். போர் நிறுத்தம் வர வேண்டும், அவர்களுக்கு நிம்மதி வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தாலா அந்த துஆக்களை கபூல் செய்து கொண்டதனுடைய விளைவு போர் நிறுத்தம் உருவாகி இருக்கிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நிச்சயமாக துஆ என்பது பேராயுதம். அதன் மூலமாக உலகத்திலே எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்பதும் காசாவுடைய இந்த போர் நிறுத்தத்தின் மூலமாக உறுதியாக இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் நினைவிலே கல்விலே நிறுத்திக் கொள்ள வேண்டும், வைத்துக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, அடுத்த கா என்பது கான்பூர். கடந்த 9வது மாதம் 4ஆம் தேதி உத்தரப்பிரதேசம் கான்பூரிலே I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற ஒரு பேனர், ஒரு பதாகை வைக்கப்பட்டதற்காக மட்டும், கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பதாகையும் முறையாக அனுமதி வாங்கப்பட்டு முறையான இடத்திலே, தவறான இடத்திலே, பொதுமக்கள் பாதிக்கின்ற இடத்திலே வைக்கப்பட்ட பதாகை அல்ல, பேனர் அல்ல.
கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். FIR பதிவு செய்யப்பட்டதற்கு பிறகு பெரும் அளவிலே உத்தரப்பிரதேசம் முழுவதும் போராட்டம் வெடிக்கிறது. ஏறத்தாழ 1700 நபர்களின் மீது யாரெல்லாம் I love Muhammad என்று கூச்சலிட்டார்களோ, சத்தமிட்டார்களோ, சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அத்துணை பேர்களின் மீதும் 1700 மீது FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதார நேசிக்கிறேன், நான் விரும்புகிறேன், நபிகளாரை பிரியம் கொள்கிறேன் என்கின்ற ஒற்றை வார்த்தை FIR பதிவு செய்கின்ற அளவுக்கு அவர்களை சிரமப்படுத்துகிறது, கஷ்டப்படுத்துகிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் பிபிசிக்கு பேட்டி கொடுக்கிறார். இது இப்பொழுது ஆரம்பமானது அல்ல. உத்தரப்பிரதேசத்திலே முஸ்லிம்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, வீட்டிலே தொழுதால் FIR பதிவு, மொட்டை மாடியிலே தொழுதால் FIR பதிவு, ரோட்டிலே தொழுதால் FIR பதிவு. இஸ்லாமியர்கள் என்ன செய்தாலும் அவர்கள் மீது ஒரு குற்றத்தை சுமத்தி அவர்கள் மீது கேஸை போட்டு அவர்களை தனிமைப்படுத்த நினைக்கிறார்கள், அவருடைய உணர்வுகளை தூண்ட நினைக்கிறார்கள் என்பதாக பிபிசிக்கு ஒருவர் பேட்டி கொடுக்கிறார் என்றால் உத்தரப்பிரதேசத்தில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருப்பது யார் என்பது அனைவர்களுக்கும் தெரியும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால்தான் MP Imran அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியம் கொண்டால் FIR பதிவு செய்வீர்கள், கேஸ் போடுவீர்கள் என்றால், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 30 கோடி இஸ்லாமியர்கள் அத்துணை பேர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உயிருக்கு மேலாக நேசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், நீங்கள் 30 கோடி நபர்களின் மீதும் FIR பதிவு செய்ய வேண்டும், செய்வீர்களா? என்ன ஒரு அநியாயமாக இருக்கிறது என்ற ஒரு சரியான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியாவிலே நாம் பிரியம் கொள்ளுகின்ற அந்த பிரியத்திற்கும் ஒரு எல்லை வகுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேவலமான நிலைக்கு நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்பது வேதனையிலும் வேதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்திற்கு எல்லைகளை வகுக்க நீங்கள் யார்? நாங்கள் எங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய உயிரை விடவும் நேசிப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அலி அவர்களே, உன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டான நேசம் உங்களுக்கு எந்த அளவில் இருந்தது என்பதாக சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கான வல்லாஹி அஹப்பு இலைனா மின் அம்வாலினா, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நபிகளாரின் மீது இருந்த எங்களுடைய நேசம் இருக்கிறதே, அது எங்களுடைய பொருட்களை விட, எங்களுடைய குழந்தைகளை விட, எங்களுடைய தாய்மார்களை விட, எங்களுடைய தந்தைமார்களை விட. அடுத்ததாக ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், கடுமையான தாகத்திலே கிடைக்கக்கூடிய குளிர்ந்த தண்ணீரை விட, மினல் மாயில் பாரிதி ஃபில் தம்இ, கடுமையான தாகத்தில கிடைக்கக்கூடிய குளிர்ந்த தண்ணீரை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசித்துக் கொண்டிருந்தோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அலி ரலியல்லாஹுடைய வார்த்தையை கொஞ்சம் கவனியுங்களேன். எப்படிப்பட்ட நேசம்! பாலைவனத்தில கடுமையான வெயிலிலே, உச்சி வெயிலிலே, கடுமையான வெப்பத்திலே ஒரு மிடறு குளிர்ந்த தண்ணீர் கிடைத்தால் மிக பெரும் மகிழ்ச்சி அடைவோமே, அந்த தண்ணீரை நேசிப்போமே. அந்த தண்ணீரை கிடைப்பதை விடவும் நபிகளார் எங்களுக்கு நேசமானவர்கள், பாசமானவர்கள் என்றால் எந்த அளவுக்கு சஹாபாக்கள் முஸ்லிம்கள் நபிகளார் மீது நேசம் கொண்டு இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாரிடத்தில், யா ரசூலல்லாஹ், நான் எல்லாவற்றையும் விட உங்களை நான் நேசிக்கிறேன், என்னுடைய உயிரை தவிர்த்துண்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, உன்னுடைய உயிரை விடவும் நீங்கள் என்னை நேசிக்காதவரை உண்மையான மூமினாக ஆக முடியாதுன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிரை விடவும் அதிகமாக உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு உடனே சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆன் யா உமர், இப்பொழுதுதான் நீ உண்மையான மூமினாக ஆகிவிட்டாய். கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லிம்கள் மூமின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டான பாசம் இருக்கிறது, அவர்களுடைய அத்தனையும் விட, அத்தனை மனிதர்களையும் விட, அத்தனை பொருட்களையும் விட, அத்தனை உயிர்களையும் விட மிக பாசத்திற்குரியவர்கள், மிக நேசத்திற்குரியவர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இடத்திலே சொல்லுவார்கள், அருமை ஃபாத்திமா, உம்முடைய தந்தை இருக்கிறாரே, அவர் எங்களுடைய அத்துணை மனிதர்களை விடவும் எங்களுக்கு மிக பிரியமானவர்களாக, மிக பாசமானவர்களாக இருந்தார்கள் என்று கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் பிரியம் முழுமையாக வைத்திருக்க வேண்டும். இது போன்ற சூழ்நிலையிலே நம்முடைய பிரியத்திற்கும் இவர்கள் எல்லை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பிரியத்தையும் முழுமையாக வெளிப்படுத்த விட மாட்டுகிறார்கள் இல்லையா? இந்த சூழ்நிலையிலே இன்னும் நாம் அதிகமாக நபிகளாரின் மீது பிரியம் வைக்க வேண்டும். அந்த பிரியத்தை வெளிக்கொணர வேண்டும். உங்களுக்கு I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வதுதான் கஷ்டமாக இருக்கிறது என்றால், நாங்கள் வாழ்நாள் முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம், ஒவ்வொரு நிமிடமும் சொல்லிக் கொண்டிருப்போம், I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களை உயிரை விடவும் நேசிக்கிறோம், நேசிக்கிறோம், நேசிக்கிறோம் என்பதை நாங்கள் உயிர் மூச்சுள்ளவரை சொல்லிக் கொண்டிருப்போம், பரப்பிக் கொண்டிருப்போம். எங்களை எதுவும் உங்களால் செய்ய முடியாது என்பதை இந்த உலகத்திற்கு, இந்த நாட்டிற்கு நாம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மூன்றாவது கா, அது கரூர். கண்ணியத்திற்குரியவர்களே, கரூரிலே கூட்ட நெரிசல், 41 நபர்கள் இறந்து விடுகிறார்கள். நாம் அரசியலுக்குள் செல்ல வேண்டாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் வழிகாட்டுகின்ற இஸ்லாம் கூட்டத்திற்கும் வழிகாட்டுகிறது. கூட்ட நெரிசல்களை எப்படி கையாள வேண்டும் என்பதற்கும் வழிகாட்டுகிறது. அதிலிருந்து நாம் படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மேனேஜ்மெண்ட் படிப்புல கிரவுட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கிறது. கூட்ட நெரிசல்களை எப்படி கையாளுவது அப்படின்னு ஒரு படிப்பு இருக்கிறது. அந்த படிப்பு ஏட்டிலே இருக்கிறது. அதனுடைய ஆரம்பத்திலிருந்து பிளானிங், அதை திட்டமிடுவது, மானிட்டரிங், அதை கண்காணிப்பது, அதை ஒழுங்குபடுத்துவது, அவசர காலத்தில் எப்படியெல்லாம் செயல்படுவது, அவர்களை எப்படி கண்காணிப்பது போன்ற பல விஷயங்களை அவர்கள் அதிலே ஏட்டளவிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் நடைமுறைகளுக்கு இருக்கிறதா என்றால் அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது, கூட்டத்திற்கென்று ஒரு ஒழுக்கத்தை இந்த உலகத்திற்கு காட்டிக் கொடுக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமியர்களை பொறுத்தவரை ஜும்மாவிலே கூட்டம் கூடும், வாரத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு 2 முறை, 2 பெருநாட்களிலே கூட்டம் கூடும், ரமலானிலே இரவு நேரங்களிலே பள்ளிகளிலே கூட்டம் கூடும், வருடத்திற்கு ஒரு முறை ஹஜ்ஜிலே மக்காவிலே மதீனாவிலே 30 லட்சத்திற்கும் அதிகமான நபர்கள் கூட்டமாக கூடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியான ஒரு சூழ்நிலையில கூட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும், அவைகள் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக அழகாக இந்த உலகிற்கு சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதல் விஷயமே, கூட்டத்திற்கான முதல் விஷயமே, தேவையில்லாத கூட்டங்களுக்கு செல்லக்கூடாது. தீனுக்கு, அல்லாவுக்கு, ரசூலுக்கு, மார்க்கத்திற்கு, சமூகத்திற்கு பயன் இல்லாத எந்த கூட்டத்திற்கும் செல்லாமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். வைதா மர்ரு பில்லகுவி மர்ரு கிராமா. அல்லாஹ் குர்ஆன்ல நல்லடியார்களை பற்றி பேசிக் கொண்டு வருகிறான், அவருடைய தன்மைகளை பற்றி பேசிக் கொண்டு வருகிறான். அப்படி பேசிக் கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா மர்ரு பில்லகுவி மர்ரு கிராமா. அவர்கள் தேவையில்லாத ஒன்றை கடப்பார்களேயானால், வீணான ஒன்றை கடப்பார்களேயானால் சங்கையாக கடந்து விடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த லகு என்கின்ற வார்த்தை இருக்கிறதே, எது தேவையில்லாமல் இருக்கிறதோ, எது தேவையில்லாத கூட்டங்களாக இருக்கிறதோ, எது தீனுக்கு பயனில்லாத கூட்டமாக இருக்கிறதோ, எது சமூகத்திற்கு பயனில்லாத கூட்டமாக இருக்கிறதோ, அந்த கூட்டத்தை நீங்கள் கடக்கின்ற பொழுது சங்கையாக கடந்து விடுங்கள், அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீணான கூட்டம், விளையாட்டு கூட்டம், நேரத்தை வீணாக்குகின்ற கூட்டம். உடனடியாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்ரிஅன், விரைவாக அந்த இடத்தை விட்டு கடந்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சியை பார்த்து விட்டு சொன்னார்கள், கான அஸ்பஹ இப்னு மஸ்ஊத் லகிராமா. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ் எந்த சங்கையானவர்கள் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட சங்கையானவராக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆகிவிட்டார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த கூட்டத்தின் மூலமாக எந்த விதமான பயனும் இல்லையோ அந்த கூட்டத்திலே ஒரு மூமின், ஒரு முஸ்லிம், ஒரு புத்திசாலி கலந்து கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயம் அலா உனப்பி உக்கும், உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா, பி அக்பரில் கபாயிரி, பெரும்பாவங்கள், பாவங்களிலேயே பெரும்பாவங்கள். ரசூல் அந்த ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றாங்க. கபாயிர் அப்படின்னு சொன்னா பெரும்பாவங்கள் அர்த்தம், அக்பருல் கபாயிர்னா பெரும்பாவங்களிலும் பெரும்பாவம்னு அர்த்தம், ஆகப்பெரிய பாவம்னு அர்த்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொன்னார்கள், அஷ்ருக்கு பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு இணை வைப்பது ஆகப்பெரிய பாவம் அது. இரண்டாவது உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு மாறு செய்வது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டையும் சொல்லும் போது இப்படி சாஞ்சு உட்கார்ந்து இருந்தாங்க. ஹதீஸிலே வருகிறது, திடுமனை எழுந்து உட்கார்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாஞ்சிருந்தவங்க டக்குன்னு எழுந்து உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துட்டு சொன்னாங்க, கவுலு ஸூர் அவு ஷஹாதத்து ஸூர், கவுலு ஸூர் அவு ஷஹாதத்து ஸூர், கவுலு ஸூர் அவு ஷஹாதத்து ஸூர், பொய் சாட்சி சொல்லுவது, பொய் சாட்சி சொல்லுவது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தார் இந்த வார்த்தையை, பொய் சாட்சி சொல்லுவது, பொய் சாட்சி சொல்லுவது, பொய் சாட்சி சொல்லுவது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த கவுலு ஜூர், இந்த ஷஹாதத்து ஜூர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு சில விரிவுரையாளர்கள் தவறான கூட்டங்களிலே கலந்து கொள்வது அப்படின்னு விளக்கம் சொல்றாங்க. பொய் சாட்சி, தவறான சாட்சி சொல்வது, தவறான இடங்களுக்கு செல்வது அப்படின்னு அதுக்கு அர்த்தம் வைக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த வகையான பயனும் இல்லாத கூட்டங்களுக்கு செல்வதென்பது மிக பெரும் பாவமாக மார்க்கம் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில வேடிக்கை பார்க்கிறதுக்காக வேண்டி நான் கூட்டத்துக்கு போறேன் அப்படின்னு சிலர் இருப்பாங்க. எனக்கு கூட்டத்துல கலந்துக்கணும்னு நோக்கம் இல்ல, வேடிக்கை பார்க்க போறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, வேடிக்கை பார்க்க செல்வது என்று ஒன்று கிடையவே கிடையாது. ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்திலிருந்து ஏதாவது ஒரு பயனை அடைந்து கொள்ள வேண்டும்.
ஏதாவது ஒரு பிரயோஜனம் அடையணும், ஏதாவது ஒரு கல்வி கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கூட்டம் வீண், அந்த இடத்துக்கு போனது வீண். பாக்கியாத்தை உருவாக்கிய ஆலா ஹஸ்ரத் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், அவர்கள் எங்காவது ஊருக்கு போனா அவர்களை பார்ப்பதற்காக மக்கள் கூட்டம் வருவார்கள். அப்ப அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், நான் என்ன பொருட்காட்சியா என்னைய பார்க்கறதுக்கு வர்றீங்க? ஏதாவது அறிஞர்களை நீங்கள் பார்க்க விரும்பினால், பார்க்க நாடினால், பார்ப்பதற்குண்டான வாய்ப்பு கிடைத்தால் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக் கொள்ளுங்கள், அவர்களிடமிருந்து ஒரு கல்வியை பெற்றுக் கொள்ளுங்கள். அதே மாதிரி எங்களுடைய மரியாதைக்குரிய கலீல் அகமது ஹசரத் யூசுஃபியாவுடைய முதல்வர் மறைந்து விட்டார்கள். அவர்களும் இப்படித்தான் சொல்லுவார்கள், வெறுமனே பார்ப்பதற்காக வேண்டி எதற்காக வருகிறீர்கள்? வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு கல்வியை கற்றுக்கொள்வதற்காக நீங்க வாங்க, கல்வியை கற்றுக்கொண்டு செல்லுங்கள். வெறுமனே பார்ப்பது என்பது என்ன, வேடிக்கை பார்ப்பது என்பது என்ன? அப்படி ஒன்னே கிடையாது இல்லையா என்று ஹஸரத் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், என்னுடைய இந்த மஸ்ஜித், மஸ்ஜிதுன் நபவி, இந்த மஸ்ஜிதிற்கு ஒருவர் கற்றுக்கொள்ள வருகிறார் அல்லது கற்றுக் கொடுக்க வருகிறார். இப்படி வருபவர் அல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்தவரை போன்று. அப்படி இல்லாத ஒரு நோக்கத்திற்காக வெறுமனே பள்ளியை பார்க்கணும் அப்படின்னு ஒருத்தர் வருகிறார் என்றால் அவர் அடுத்தவர்களுடைய பொருளை பார்த்து கொண்டிருப்பதை போன்று எந்த விதமான பயனும் அதிலே கிடையாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், வையாக உங்களையும் வல் மஜ்லிஸ, எந்த மஜ்லிஸிலே எந்த விதமான கல்வியும் கற்றுக் கொடுக்கப்படவில்லையோ தேடப்படவில்லையோ அத்தகைய கூட்டத்தை பற்றி உங்களை நான் எச்சரிக்கிறேன், அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இவைகளின் மூலமாக ஒரு கூட்டத்திற்கு நாம் செல்கிறோம் என்றால் அந்த கூட்டத்தின் மூலமாக அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது கற்றுக் கொடுக்க வேண்டும், மார்க்கத்திற்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கத்திற்கு பயனுள்ள கூட்டங்களுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள், சமூகத்திற்கு பயனுள்ள கூட்டங்களுக்கு கண்டிப்பாக செல்லுங்கள். அப்படி அல்லாத எந்த கூட்டங்களுக்கும் செல்லக்கூடாது என்பதுதான் மார்க்கம் சொல்லித் தருகின்ற முறையாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் நிறைய செய்திகள் கூட்டம் சம்பந்தமாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் அவசியம் பேசுவோம். காரணம், தீபாவளிக்கென்று பொருள் எடுப்பதற்காக செல்லுகின்ற கூட்டத்தோடு நம்முடைய சமூகத்தவர்களும் கூட்டமாக செல்லுகின்ற ஒரு அவல நிலையை பார்க்க முடிகின்றது. அதற்காக வேண்டியாவது அடுத்த வாரம் இந்த கூட்டங்களுடைய வழிமுறைகளை பற்றி பேச வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.